Teaching tamizhan YouTube நேயர்களுக்கு வணக்கம். அண்ணா பல்கலைக்கழக ரெகுலேஷன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று புதிய பாடத்திட்டத்தின்படி பொறியியல் முதலாம் ஆண்டு படிக்கும் பிஇ பிடெச் படிக்கும் மாணவர்களுக்கான தமிழர் மரபு என்ற பாடத்திட்டத்திலிருந்து முக்கியமான வினாக்களையும் அதற்கான விடைகளையும் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். நமக்கு இன்றைக்கி இந்த வீடியோவை ஸ்பான்சர் பண்ணுறவங்க பைமோட் மொபைல் ஆன்லைன் ஷாப்பிங். இந்த பைமோட் மொபைல் ஆன்லைன் ஷாப்பிங்கில் பொருள் வாங்கணும்னு விருப்பப்படுறவங்களுக்கு இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் அதனோட லிங்க்கை கொடுத்துருக்குறேன். அதை பயன்படுத்தி நீங்கள் பொருள் வாங்கிக்கிங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நடுகல் என்றால் என்ன? அதாவது இறந்து போன வீரர்களுக்கு ஈமக்கடன் செய்து கல் நட்டு வழிபடுவது பண்டைய தமிழர்களுடைய மரபு. இப்படி நடக்கூடிய நம்ம கற்களை தான் நடுகல் அல்லது வீரக்கற்கள்னு நம்ம கூறுவோம். ரெண்டாவது வினா, ஐம்பொன் என்றால் என்ன? அதாவது ஐம்பொன் என்பது செம்பு, பித்தளை, இரும்பு, வெள்ளி, தங்கம் இந்த ஐந்து உலோகங்களின் கலவை தான் நாம் வந்து ஐம்பொன்னு சொல்கிறோம். மூணாவது வினா, தேரின் வடிவங்களை எழுதுக. பொதுவாக தேர்கள் பார்த்திங்கன்னா ஒன்பது வகைகளை வடிவமைக்கப்பட்டிருக்கும். அது என்னென்ன வகை அப்படின்னு பார்த்தோம்னா சதுர வடிவம், வட்ட வடிவம், நீள்வட்ட வடிவம், நீள் சதுர வடிவம், எண்கோண வடிவம், அறுகோண வடிவம், பதினெண் கோண வடிவம், பனிரெண்டு கோண வடிவம், முட்டை வடிவம். இப்படி தேர்கள் பார்த்திங்கன்னா ஒன்பது வடிவங்களை வடிவமைக்க வடிவமைச்சிருப்பாங்க. தேரின் வகைகள் யாவை? தேரின் வகைகள் அப்படின்னா நெடுந்தேர், பொற்தேர், கொடிஞ்சி நெடுந்தேர், கொடித்தேர், அணிகொள் தேர். இப்படி தேர்கள் வந்தீங்கன்னா பல வகையில் இருந்திருக்குதுன்னு சிலப்பதிகாரத்திலும் மணிமேகலையிலும் குறிப்பிடப்பட்டுள்ளது. ஐந்தாவது வினா, ரதவீதி என்றால் என்ன? அதாவது ரதவீதி என்பது என்னன்னு பார்த்தீங்கன்னா தேர்கள் செல்லக்கூடிய அந்த வீதிகளை தான் ரத வீதிகள் என்று அழைப்பார்கள். ஆறாவது வினா, தேர்முட்டி என்றால் என்ன? அதாவது தேரோட்டம் நடக்காத காலங்களில் பார்த்தீங்கன்னா தேரை நிறுத்தி வச்சுருப்பாங்க. அந்த இடத்த தான் தேர்நிலை அல்லது தேர்முட்டின்னு கூறுவாங்க. ஏழாவது வினா, சித்திரத்தேர் என்றால் என்ன? அதாவது தேர்கள் நிரந்தரமான அலங்காரங்களுடன் அந்த தேர் நிறுத்தி வச்சுருந்தாங்கன்னா அந்த தேரை தான் நம்ம சித்திரத்தேர்னு கூறுவோம். எட்டாவது வினா, சிறு தெய்வங்களின் பெயர்களை எழுதுக. அதாவது சிறு தெய்வம் அப்படின்னு நம்ம சொல்லும்போது எதுன்னு பார்த்தோங்கன்னா இந்த கிராமப்புறத்தில் வந்து அதாவது வச்சுருப்பாங்க அந்த தெய்வங்கள் தான். அந்த தெய்வம் என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா ஐயனார், மாரியம்மன், காளியம்மன், முத்தாலம்மன், கருப்புசாமி, பைரவர். இந்த தெய்வங்களை தான் நம்ம சிறு தெய்வங்கள்னு நம்ம கூறுறோம்.
ஒன்பதாவது வினா, பல்லவர் கால கட்டிடக்கலை கோவில்கள் எத்தனை வகைப்படும், அவை யாவை? அதாவது பல்லவர் கால கட்டிடக்கலை பார்த்திங்கன்னா மூன்று வகைப்படும். அது என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா குடைவரை கோயில்கள், ஒற்றைக்கல் ரதங்கள், கட்டுமான கோயில்கள், இந்த மூணு வகைப்படும். நாம் இன்றைக்கி இந்த வீடியோவில் அண்ணா பல்கலைக்கழக ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று ரெகுலேஷன் புதிய பாடத்திட்டத்தின்படி இந்த பொறியியலில் முதலாம் ஆண்டு படிக்கக்கூடிய மாணவர்களுக்கான தமிழர் மரபு என்ற பாடத்திட்டத்திலிருந்து தான் முக்கியமான வினாக்களையும் அதற்கான விடைகளையும் இந்த வீடியோவில் பார்த்துருக்குறோம். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சில முக்கியமான வினாக்களையும் அதற்கான விடைகளையும் பார்க்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் Teaching tamizhan. நன்றி.